1971ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த போர் உங்களுக்கு நினைவிருக்கும். பாகிஸ்தான் திடீரென இந்தியா மீது தாக்குதல் நடத்தினாலும் இந்தியா தனது முழு பலத்தையும் பயன்படுத்தி பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கொடுத்தது. அந்த நேரத்தில் பாகிஸ்தானால் இந்தியாவுடன் தனித்து நின்று போரிட முடியவில்லை. பின்னர் அமெரிக்கா, இங்கிலாந்து, சீனா போன்ற பெரிய நாடுகளின் உதவியை நாடினார். இந்த நாடுகள் அனைத்தும் இந்தியாவுக்கு எதிராக நின்று கொண்டிருந்தன. இந்த போரை இந்தியா கைவிட வேண்டும் என்பதற்காக அமெரிக்காவும் இங்கிலாந்தும் தங்கள் கப்பல்களை இந்திய பெருங்கடலை நோக்கி அனுப்புகின்றன. அதுவும் உலகின் பாதி நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக நின்று கொண்டிருந்த காலகட்டத்தில். உலகின் பாதி நாடுகளுடன் பகைமை பாராட்டி இந்தியாவுக்கு உதவிய ஒரே நாடான ரஷ்யா. ரஷ்யா தனது இராணுவம், போர் விமானங்கள், கப்பல்கள் மற்றும் அணு ஆயுதங்கள் நிரப்பப்பட்ட தனது நீர்மூழ்கி கப்பல்களை இந்திய பெருங்கடலுக்கு அனுப்பியது. மேலும் இந்தியா மீது தாக்குதல் நடந்தால் அது ரஷ்யா மீதான தாக்குதலாக கருதப்படும் என்று ரஷ்யா அறிவித்தது. இது உலகுக்கு நல்லதல்ல என்று கருதி கைவிடப்பட்டது.